வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேகம் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கான்ல, அந்த ஷாமனை சூப்பராகவே சமாளிச்சிருப்பான். அந்த ஷாமனோட அந்த மவுண்டைன் பியர்சிங் ஷெல்டு பீஸ்டை ரொம்ப ஈஸியா சமாளிச்சு அது மூலமா இந்த ப்ளூ ஸ்பிரிட்டையும் தன்னோட கமாண்ட் கீழே கொண்டு வந்துட்டான். ஸோ ப்ளூ ஸ்பிரிட் போட்ட அந்த பெட்டில் தோத்து போயிடும். ஸோ அதனால நம்ம ஹீரோ என்ன சொன்னாலும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் செஞ்சே ஆகணும். அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டே கொண்டு வந்துருவான். இது மட்டும் கிடையாது, இந்த பிளானை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ஷாமானை வச்சே அந்த லேடி சியோக்கையும் மாட்டி விட்டுருவான். ஸோ லேடி சியோக்கால இனிமேல் ஓப்பனா எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்துருவான். ஆனா இதுல இன்னொரு ஒரு எக்ஸ்டெண்டும் பண்ணி இந்த லேடி சியோக்கை இன்வெஸ்டிகேட் பண்ண அந்த அவுட்டர் ஹால் மாஸ்டர் இருக்கார்ல, அவரை நம்ம ஹீரோவை பார்க்க வந்தபோது அவரையும் எப்படியோ தடுத்து அவரை தன்னோட டீமனிக் மாங்க் மூலமா பொசஸ் பண்ண வச்சு அவரையும் தன்னோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துருவான். இப்போ மொத்த அவுட்டர் ஹாலும் நம்ம ஹீரோவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இது எல்லாம் வந்துருச்சு. நம்ம ஹீரோவுக்கு இப்போ ஒன்னே ஒன்று தான் தேவை, அவனோட பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ். மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிறது மட்டும்தான் தனக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலைன்றதை நம்ம ஹீரோ முடிவு பண்ணிட்டான். ஸோ இந்த பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிறதுக்காக மோக்யூச்சுன்னு சொல்லப்படுற அந்த நாலாவது பையன்ட்ட நம்ம ஹீரோ கேட்கறதுக்காக வந்திருப்பான். அப்ப அவனும் அடிச்சிருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஹீரோ என்ன யோசிப்பானா, இந்த பீக் ரேரம் உண்மையிலே வித்தியாசமா தான் இருக்கு. ஆரம்பத்துல என்ன ஒருத்தன் தாக்குனானே, அந்த லெஃப்ட் ஐல கூட ஒரு ஸ்கார் இருக்கிற ஆளு, என்னோட கிராண்ட்பாவை கொன்ன ஆளு, அவன்லாம் இப்போதைக்கு என்னால தொடவே முடியாது. ஆனா நான் காட் காம்ல இருந்து அந்த அவுட்டர் ஹால் மாஸ்டர் வரைக்கும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். இப்ப எனக்கு புரியுது இந்த கோச்சான் எதுக்காக இவனை இவ்வளோ ஹைப் பண்ணான்னு. இவன் உண்மையிலே மான்ஸ்டர் தான். இந்த வயசுலயே இவனோட பலம் இந்த அளவுக்கு இருக்கு. என்னால இதை லக்க வச்செல்லாம் அப்படியெல்லாம் ரிசால்வ் பண்ணிட முடியாது. என்னோட ரியாக்ஷன் ஸ்பீடு அவனோட அந்த ரா ஸ்பீடுக்கு எதிராக ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிட்டா என்னாலையும் இவ்வளோ ஸ்ட்ராங்கா மாற முடியுமா என்ன? ஒருவேளை இதை நான் கத்துக்கிட்டேன்னா என்னோட தாத்தாவை கொன்னவனை அப்ப என்னால பழிவாங்க முடியுமா என்ன அப்படின்றத நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அவனை பார்த்து சொல்லுவான், உண்மையிலே உன்னோட பஞ்சு நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு. என்னது நல்லா இருந்துச்சா? அப்போ உனக்கு இன்னும் நிறைய பஞ்சு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன், அப்பதான் உனக்கு இது எல்லாமே புரிய வரும் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே, நீ ஏதோ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நீ என்னை நம்ப மாட்ட, அது எனக்கு புரியுதுன்னு சொல்லும் போது, ஆமா நான் உன் வாயிலிருந்து வர ஒரு வார்த்தையை கூட நம்ப மாட்டேன்னு இந்த மோக்யூச்சுன்னு சொன்னதும், அப்படியா, ச்ச இப்படி போயிடுச்சே, பரவாயில்ல, அப்ப நான் இந்த சீக்ரெட் மேனுவலை எடுத்துக்கொண்டு போய் லேடி சியோக் இல்ல செகண்ட் பிரதர்கிட்ட கொடுத்துட்றேன், அவங்களுக்கு தான் இது தேவைப்படும். கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஒருவேளை ஃபர்ஸ்ட் பிரதரோ செகண்ட் பிரதரோ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் மேனர் மாஸ்டரா ஆனா அவங்க ரெண்டு பேரும் உன்னை உயிரோட விடுவாங்கன்னு நினைக்கிறியா என்ன? நீ நம்ம அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளு, அதுவும் சக்சஸரா மாற வேண்டிய ஒரு ஆளு, உன்னை சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்பான். இது கேட்டதும் மோக்கியூச்சுன்னு என்ன இப்ப என்னைய மிரட்டுறியான்னு கேட்கும்போது, தம்பி தம்பி கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு, உன்னோட உயிர் இதுல தான் தொங்கிக்கிட்டு இருக்கு, இதை பார்த்தா உனக்கு மிரட்டுற மாதிரி தரலையான்னு கேட்பான். இதை கேட்டதும் மோக்கியூச்சோன்னு, நீ யாரு? நீ உண்மையான மோக் யோங்வானா அப்படின்னு கேட்பான். என்ன வேற யாரா இருக்க முடியும்? நீ என்னமோ என்னைய பத்தி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறியே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது, எனக்கா உன்னை பத்தியா? எனக்கு உன்னை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது. ஆனா எனக்கு உன்னை பத்தி ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும். நீ 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேவலமா அடி வாங்கி அதனாலேயே என்னை பாக்குறதுக்கே ரொம்ப பயப்பட்ட. நான் எங்க இருந்தாலும் அந்த இடத்துல நீ இருக்கவே மாட்ட, உடனே ஓடி போயிருவ. அப்படி ஒரு ஆள் தானே நீ அப்படின்னு ரொம்ப நக்கலா கேட்பான். அதை தவிர உனக்கு என்னை பத்தி என்ன தெரியும்? நான் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கேன், எனக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, நான் ஏன் மேனர் மாஸ்டர் ஆக வேணாம்னு நினைக்கிறேன், இந்த எந்த கேள்விக்காவது உன்கிட்ட பதில் இருக்கான்னு கேட்பான். இதை கேட்ட உடனே மோக்யூச்சுன், அப்ப என்னை பத்தி மட்டும் உங்க யாருக்காவது என்னதான் தெரியும்? என்ன எப்பயுமே இன்ஃபீரியர் இன்ஃபீரியர்னு கூப்பிட்டு என்கிட்ட இருந்து விலகி விலகி இருந்தீங்களே, நான் இப்ப கேட்கிறேன், எதுக்கு எல்லாரும் என்னைய இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கீங்க? என்னைய யாருமே அக்னாலேஜ் பண்ணதே கிடையாது. நீ மத்தவங்களை விட்டுட்டு ஏன் என் கூட வந்து பேசுற? அவங்க தானே பெட்டரான ஆளுங்க அப்படின்னு சொல்லுவான். அவங்க பெட்டரான ஆளுங்க தான், ஆனா நீ தான் பெஸ்ட், அதனாலதான் உன்கிட்ட வந்து பேசுறேன்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இதை கேட்டதும் இந்த மோக்யூச்சுனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். இத்தனை வருஷமா சின்ன வயசுல இருந்து அவனை யாருமே ஏத்துக்கிட்டதே கிடையாது. இவனை ஒரு இன்ஃபீரியர் இன்ஃபீரியர்னு சொல்லி அவனை எல்லாரும் ஒதுக்கி வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இத்தனை வருஷமா தனிமையிலே தான் இருந்திருக்கான். யாராவது தன்னை ஒரு தடவையாவது அக்னாலேஜ் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு அவனுக்கும் ஆசையா இருந்துச்சு. இப்ப அப்படி ஒரு ஆளு அவன் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான். அவன் யார் இதை பண்ணவே மாட்டான்னு நினைச்சானோ அவனையும் இவன் அக்னாலேஜ் பண்றான். அது மட்டும் கிடையாது, 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டை இவனே மறந்துட்டான். நம்ம ஏன் மறக்க கூடாது, நம்மளும் மாறலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இந்த மோக்யூச்சுன் இவனை பார்த்து சொல்லுவான், சரி நான் கேட்கிறேன், நீ என்ன சொல்ல வந்தியோ அதை நான் கேட்கிறேன், அந்த நெகோசியேஷனை பத்தி என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவான். நல்லது, இப்பதான் நீ என் வழிக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் தனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு திரும்பி அவனோட இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவான். இப்ப கோச்சான் யோசிப்பான், உண்மையிலேயே சூப்பரா பண்ணிட்டாரு, நான் இதை ஏத்துக்கலைனாலும் கண்டிப்பா இவர் உண்மையிலேயே சூப்பரா ஒரு பிளானை போட்டிருக்காரு, எப்படி அந்த மோக்யூச்சனை நம்ப வைக்க போறாரு அப்படின்றத நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவர் ரொம்ப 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 நேச்சுரலா அப்படியே சாதாரணமா இதை கேட்கிற மாதிரி கேட்டுட்டாரு. அப்படி நம்ம ஹீரோ என்ன தெரியுமா பிளான் போட்டிருக்கான்? நம்ம ஹீரோவுக்கு என்ன தேவை? பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ். ஆனா டைரக்டா போய் எனக்கு பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸை சொல்லிக் கொடுன்னு கேட்டா கண்டிப்பா மோக்யூச்சுனுக்கு சந்தேகம் வரும். அதனால நம்ம ஹீரோ அதை டைரக்டா கேட்க மாட்டான். அதுக்கு பதிலா தனக்கு 3 விஷயங்கள் வேணும்னு கேட்பான். மொதல் விஷயம், ஒருவேளை மோக்யூச்சுன் மேனர் மாஸ்டரா மாறிட்டா நம்ம ஹீரோவை எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ரெண்டாவது விஷயம், நம்ம மோக்யூச்சுன் மேனர் மாஸ்டரா மாறினதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவுக்கு தேவையான பண தேவைகள், அதாவது பினான்சியலா நம்ம ஹீரோவை சப்போர்ட் பண்ணணும். இது ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரெண்டையும் நீ கண்டிப்பா ப்ராமிஸ் பண்ணியே ஆகணும்னு முதலையே நம்ம மோக்யூச்சுன் கிட்ட நம்ம ஹீரோ கேட்டுருவான். இது ரெண்டும் தான் முக்கியமான விஷயம்னு சொன்ன உடனே நம்ம மோக்யூச்சுனும் சரி இதை நான் ஏத்துக்கிறேன், மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான்.
இப்பதான் நம்ம ஹீரோ ரொம்ப ரொம்ப ஈஸியா இதை எடுத்துட்டு வந்திருப்பான். எனக்கு பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸை சொல்லிக் கொடு அப்படின்னு, மோக்ஸ்வார்ட் மேனரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ். இப்ப இது கேட்ட உடனே மோக்யூச்சுன் இதை எந்த விதத்திலையும் சந்தேகப்பட்டிருக்கவே மாட்டான். மறந்து போயிட்டியா என்ன, சரி நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு அது ஒரு ஈஸியான ரெக்வஸ்டா எடுத்துக்கிடுவான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயமுமே மேனர் மாஸ்டரா மாறினதுக்கு அப்புறம் நடக்க வேண்டியது. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம்னு நம்ம ஹீரோ அவனுக்கு ஆழமா அதை புரிய வச்சுட்டான். அதனால இந்த மூணாவது விஷயத்த அவன் பெருசா கண்டுக்கவே மாட்டான். ஆனா உண்மையிலேயே மூணாவது விஷயம் தான் நம்ம ஹீரோவுக்கு முக்கியமானதுன்னு அவனுக்கு தெரியாதுல்ல. அது மட்டும் கிடையாது, இவன் இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டதுக்கான காரணம் அவனுக்கு என்ன தேவையோ அதை நம்ம ஹீரோ கொடுத்துருக்கான். அவனுக்கு என்ன தேவை? அவனை யாராவது ஒருத்தர் மதிச்சாலே போதும். நம்ம ஹீரோ இவனை மதிச்சு வந்து கேட்டதுனால அவன் இதை ஏத்துக்கிட்டான். சோ அவனை கொஞ்சம் மேனிப்புலேட் பண்ணி இவனுக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஹீரோ வாங்கிக்கிட்டான். இதை பார்த்துதான் நம்ம கோச்சான் உண்மையிலே ஆச்சரியப்படுவான், இப்படி யோசிக்கிறான் அப்படின்னு. இது மட்டும் கிடையாது, நம்ம மோக்கியூச்சுன் அந்த சீக்ரெட் மேனுவல்ல இருந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிருக்கான், அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஆனா நம்ம ஹீரோ அதை ஒரு தடவை பார்த்ததுக்கே மொத்தத்தையும் ஞாபகம் வச்சிருப்பான். சோ உண்மையிலேயே ஒரு புத்திசாலி கூட தான் நம்ம இருக்கோம், தான் இவன் கூட இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறதா நம்ம கோச்சான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம கோச்சானும், நீங்க போட்ட பிளான் உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு, ஆனா என்ன சீக்ரெட் மேனுவலை தான் அவன்கிட்ட கொடுக்க வேண்டியதா போச்சு, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குன்னு நம்ம கோச்சான் சொல்லுவான். அதை பத்தி யாருக்கு கவலை, நான் ஒன்னும் அதை அவனுக்கு சரியா சொல்லி தரலையேன்னு சொல்லுவான். இது கேட்டதும் நம்ம கோச்சான் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒருவேளை உன்கிட்ட சொல்லியிருக்க கூடாதோ, சரி நீதானே உன்கிட்ட மட்டும் நான் சொல்றேன், நான் அதுல நிறைய விஷயங்களை மாத்தி தான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு 13 14 கேரக்டர்ஸ்க்கும் நான் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். எங்க அதை அவன் கண்டுபிடிச்சிருவானோ நான் மாட்டிக்கிருவேனோன்னு நினைச்சேன், ஆனா அதை ஈஸியாவே நான் சமாளிச்சிட்டேன். இப்ப இதை தான் நான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு சொன்னதும் நம்ம கோச்சான், ஆனா இப்படி பண்றதுனால அவருக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இனிமேல் பிராக்டிஸ் பண்ண முடியாத நிலைமை வரலாம், ஏன் கீ டிவியேஷன் வரலாம், அதனால அவர் இறந்து கூட போகலாமே அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம ஹீரோ உடனே அதை பத்தி எனக்கு என்ன கவலை அப்படின்னு கேட்பான். இப்போ நம்ம கோச்சானுக்கு இன்னொரு தடவை புரிய வந்திருக்கோம், அவன் கூட இருக்கிற ஆளு உண்மையிலே புத்திசாலி தான், ஸ்ட்ராங்கஸ்ட் தான், ஆனா அவன் லிட்ரலா ஒரு டீமன், இவன்கிட்ட பகை வச்சுக்கவே கூடாதுன்னு இன்னொரு தடவை நம்ம கோச்சானுக்கு இவன் புரிய வச்சிருக்கான். இப்ப இன்னொரு பக்கம் நமக்கு ஃபீனிக்ஸ் பெவிலியனை காட்டுவாங்க. இந்த ஃபீனிக்ஸ் பெவிலியன்ல ஷாமான் ரிஃப்ளெக்ஷன் ஒருத்தன் அவன் பாட்டுக்கு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான், ஏதோ ஒரு ரிச்சுவல் மாதிரி ஒண்ணு. இப்ப பெவிலியன் மாஸ்டர் இந்த இடத்துக்கு வருவாரு. நியூ மூன் கிட்ட இருந்து நமக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் வரல. அவ மிஷனை கம்ப்ளீட் பண்ணாலா இல்லையான்றத நமக்கு தெரியவே இல்லை. அவ பண்ணலன்னா எனக்கு தெரிஞ்சு தோணுது. அது மட்டும் கிடையாது, லேடி சியோக்கையும் அவ மாட்டி விட்டுட்டா, அவளை யாருன்றதையும் சொல்லிட்டா. இப்ப இதனால சியோக் ஃபேமிலி கூட நமக்கு இருந்த அந்த கொஞ்ச நஞ்ச உறவும் இப்ப இல்லாம போயிடுச்சு. நம்மளோட இமேஜும் இப்படி போயிடுச்சு. ரிஃப்ளெக்ஷன், நீ உடனே போய் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இந்த ரிஃப்ளெக்ஷன் தான் கிளம்பி போவான். இப்ப இந்த ரிஃப்ளெக்ஷனும் இந்த நியூ மூன் இறந்த இடத்துக்கு வந்துருவான். இங்க வந்து நியூ மூனு உண்மையிலே பவர்ஃபுல்லான ஷாமான், அதுவும் இல்லாம ஒரு ஃபெமிலியர் ஸ்பிரிட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஷாமான். ஆனா அப்படி ஒரு ஷாமானே இந்த மாதிரி ஒரு நிலைமையில செத்து போயிருக்கா அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இங்க தப்பா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உடனே இவனும் மந்திரம் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிப்பான். இவனும் தொடர்ந்து எல்லா மந்திரத்தையும் சொன்ன உடனே அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்றது அப்படியே இவனுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த நியூ மூனு ஃபர்ஸ்ட் அந்த லேடிஸ் யோக்க போய் பார்த்ததுல இருந்து நம்ம ஜியோங் கூட வந்து சண்டை போட்டது, கடைசியா இந்த இடத்துக்கு வந்து ப்ளூ ஸ்பிரிட் கையால செத்தது, இது எல்லாமே இவனுக்கு தெரிய வந்துடும். கடைசியா ப்ளூ ஸ்பிரிட்டோட பிரசன்ஸை பார்க்கும்போது இவன் உண்மையிலேயே அப்ப பயத்தை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். இது கண்டிப்பா ஒரு ப்ளூ ஸ்பிரிட் தான் அப்படின்றது இவனுக்கும் புரிஞ்சு போயிடும். இப்போ உடனே வானத்தை பார்த்து சொல்லுவான், கூதோ நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும் போல அப்படின்னு. இந்த கூதோ மேல பறந்துகிட்டு இருக்கும். இது ஒரு பறவை. ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம்ல, 3 ஷாமான்ஸால மட்டும்தான் ஃபீனிக்ஸ் பெவிலியன்ல ஃபெமிலியர் ஸ்பிரிட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு. ஒன்னு நியூ மூன், இன்னொன்னு பெவிலியன் மாஸ்டர். அப்ப அந்த மூணாவது ஆளு இவன் தான், இந்த பறவையை கண்ட்ரோல் பண்றவன் இவன் தான் அந்த மூணாவது ஆளு, அந்த ரிஃப்ளெக்ஷன். இப்போ நம்மளுக்கு இந்த ப்ளூ ஸ்பிரிட்டை தான் காட்டுவாங்க. இது நம்ம ஹீரோ எடுக்கிற ட்ரைனிங்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ப்ளூ ஸ்பிரிட்டுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோ அந்த டெக்னிக்ல என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் ரொம்ப எக்ஸாக்டா ரீக்ரியேட் பண்ணுவான். அதை அப்படியே இமிடேட் பண்ணுவான், எந்த விதமான தப்புமே இல்லாம. நார்மலா ஒருத்தவங்க முத முறையா மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிறாங்க அப்படின்னா இந்த பேசிக்கான மூமெண்ட்ஸ்ல இருந்து தான் அவங்க அவங்களோட டெக்னிக்ஸை கத்துக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஒரு சீரீஸ் ஆஃப் மூமெண்ட்ஸ் மாதிரி வரிசையா அடிச்சுக்கிட்டே அப்படியே நவுந்து நவுந்து போற மாதிரி. இதை கத்துக்க ஆரம்பிச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து ஒரு வேரியேஷன் வேரியேஷன் கொண்டு வந்து ஸ்வாடை வச்சு சண்டை போட்டு எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸ் டெக்னிக்கும் வருது. ஸோ இந்த ஒரு பேசிக்கான விஷயத்தை தான் முதல்ல எல்லாருமே பண்ணணும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப ட்ரைனிங் ஆகணும் அப்படின்னாலேயே இதையே நம்ம நிறைய தடவை பண்ணி ஆகணும். இதை பர்ஃபெக்டா பண்றதுக்கே ரொம்ப நிறைய டைம் எடுத்துக்கிறோம். ஆனா நம்ம ஹீரோ அப்படிலாம் பண்ணல. அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்மை தவிர மற்ற எல்லாத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டா எந்த ஆங்கிள் இருக்கணுமோ அந்த ஆங்கிள் அளவுக்கு அப்படியே நுணுக்கமா கொண்டு வருவான். இதை இவன் எப்படி கத்துக்கிட்டான் அப்படின்றதுதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டுக்கு புரியல. இப்போதைக்கு நம்ம ஹீரோ பண்ண வேண்டியதெல்லாம் அவனோட மசில்ஸை க்ரோ பண்ணி இதை இன்னும் ஸ்ட்ராங்கரா மட்டும் மாத்தினா போதும். அவனோட மூமெண்ட்ஸோட பவரை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணா போதுமே தவிர அவன்கிட்ட ஸ்பீடுல இருந்து எல்லாமே அப்படியே இருக்கு. அவன் இதை பிராக்டிஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இவனை கண்டிப்பா ஜீனியஸ்னு தான் கூப்பிட்டாகணும். நம்ம ப்ளூ ஸ்பிரிட் என்ன நினைச்சிருக்கோம்னா, நம்ம ஹீரோ இதுகிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சுவான், அப்புறமா வந்து எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்கோம். அப்படியே ஒருவேளை கெஞ்சி இருந்தாலும் நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு யோசிக்கும். இல்ல மேபி ஒருவேளை கெஞ்சி இருந்தானா நான் சொல்லி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு இதுவே டக்குன்னு யோசிச்சுட்டு, ஐயோ நான் ஏன் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன், எனக்கு ஏன் இந்த மாதிரியான தாட்லாம் வருதுன்னு டக்குன்னு தன்னோட தலையை அதுவே பிச்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுவே மாத்தி மாத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கோச்சான் வருவான். இப்ப நம்ம கோச்சானுக்கு நம்ம ஹீரோ ஒரு வேலை வச்சிருப்பான்.
நேரா பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போய் அந்த இடத்துல ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு வர சொல்லியிருப்பான். அதுவும் ஒரு பேப்பர்ல ஒரு வித்தியாசமான சிம்பிளை மட்டும் எழுதி கொடுத்திருப்பான். இந்த சிம்பிளை நீ நேரடியா போய் இன்டெல் ஆர்கனைசேஷன்ல ஒரு குவெஸ்டா கொடுத்துட்டு வா, அவங்க இதை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். இது என்னன்றது நம்ம கோச்சானுக்கு சத்தியமா தெரியாது. இருந்தாலும் நம்ம ஹீரோ சொன்னான்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருப்பான். இப்போதைக்கு நம்ம கோச்சானு அவன் என்னென்னலாம் சொல்றானோ அது எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கே இது எப்ப நடந்துச்சுன்னு தெரியல. அவன் என்ன சொன்னாலும் இவன் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கான். இருந்தாலும் நம்ம கோச்சானு இதை பத்தியெல்லாம் பெருசா கவலைப்படவே இல்லை. ஏன்னா அவனுக்குன்னு பெருசா கோலே கிடையாது. ஆரம்பத்திலேயே அவனோட ஃபேமிலி அவனை வித்துட்டாங்க. அதுவும் ஆரம்பத்துல இருந்தே அவன் ஒரு அசாசினா தான் ட்ரெயின் ஆயிட்டு இருந்தான். அவனுக்குன்னு அந்த அசாசினேஷன்லயும் பெருசா டேலண்ட் கிடையாது. அதனால சீக்கிரமாவே அவன் அந்த இடத்துல இருந்து வர வேண்டியதா போச்சு. அப்படி வர நேரத்துல தான் இந்த காட்காமோ அந்த அசாசினேஷன் ஆர்கனைசேஷன்ல இருந்து ஓடி வந்தாரு. சோ அவர் கூடவே சேர்ந்து வந்துட்டான். இருந்தாலும் அவர் நல்லவர் இல்ல, அவரும் நம்ம கோச்சானை தான் யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றது கோச்சானுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வேற வழியே இல்ல, தான் வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்லி அந்த காட்காம் கூடவே இருந்து அவர் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் நம்ம ஹீரோவை பார்த்தான். நம்ம ஹீரோவும் அதே மாதிரிதான் தன்னை நடத்துறான், நம்ம ஹீரோவும் தன்னை ஒரு டூலா தான் பாக்குறான்றது நம்ம கோச்சானுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் பெருசா கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஹீரோ ரொம்ப புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் பிளான் பண்றான்ல, எல்லா விஷயங்கள்ல இருந்தும் தப்பிக்கிறான். காட்காமையும் கொன்னுட்டான். அந்த ஒரு காரணத்தினாலதான் தன்னோட லைஃப் இப்படியே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் என்னைக்காவது இவன் டக்குன்னு கோவப்பட்டு எங்க தன்னை கொன்றுவானோன்னு நம்ம கோச்சானுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சரி நடக்கிறது நடக்கட்டும் நம்ம கோச்சான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த இன்ஃபார்மன்ட்டும் வந்துருவான். எக்ஸ்டர்னல் ஆர்ச்சிட் பெவிலியன் அந்த இடத்துல தான் கொஸ்ட் போடுறதுக்காக நம்ம கோச்சான் வந்திருக்கான். ஸோ இப்ப இந்த இடத்தோட இன்ஃபார்மன்ட் தான் வந்திருப்பான். இவன் இந்த இடத்துக்கு வந்து நம்ம கோச்சான் கிட்ட என்ன கதை, நான் உன்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டேனோ அப்படின்னு அப்படியே குடிச்சிட்டு குடிபோதையிலே வந்திருப்பான். இப்ப அவன் பக்கத்துல ஒரு பொண்ணு வேற இருக்கும். அந்த பொண்ணு இதுதான் எங்க புதுசா வந்திருக்கிற ஆளு, எப்படி இந்த பொண்ணு அழகா இருக்குல்ல அப்படின்னு அவன் வந்து நம்ம கோச்சான் கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருப்பான். ஏங்க நான் ஒரு கொஸ்டை கொண்டு வந்திருக்கேங்க, முதல்ல அந்த பொண்ணை வெளில அனுப்புங்களோன்னே. அந்த பொண்ணெல்லாம் என்னால அனுப்ப முடியாது, சரி சரி நீ சொல்ற போயிட்டு வா அப்படின்னு அந்த பொண்ணை வெயிட் பண்ணலாம் சொல்லுவான். டக்குன்னு அந்த பொண்ணு கோவப்பட்டு இதுக்கு மேல என்னால இதை பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த இருக்கானே அந்த குண்டு பையன் அவனை சப்புன்னு அரைஞ்சிட்டு தன்னோட வேஷத்தை கலைக்க ஆரம்பிக்கும். யாருன்னு சொல்லி அவன் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அவனை கொன்றும் தலையை திருப்பி. இப்ப கொன்ன உடனே நம்ம கோச்சானும் ஐயோ யாருது அப்படின்னு சொல்லி தன்னோட ஸ்வாடை எடுப்பான். இப்ப நம்ம கோச்சானே ஈஸியாவே தடுத்துரும் அந்த டேபிளை தூக்கி போட்டு. உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, லோ ரேங்கிங் அசாசின் நம்பர் 86 எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண உடனே நம்ம கோச்சான் யோசிப்பான், இது அதுவாச்சே, இது அந்த பொண்ணா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு சொல்லும், நீ என்னைய பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன்னு நினைச்சேன், ஆனா உன்னால என்னை கண்டுபிடிக்க முடியலையா, எனக்கே கொஞ்சம் வருத்தமா இருக்கு. நம்பர் 86 இல்ல உன்னை நம்பர் 86னு கூப்பிடக்கூடாதோ மிஸ்டர் கோச்சான் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லும். இந்த பொண்ணை பார்த்த உடனே நம்ம கோச்சான் யோசிப்பான், ஹா சேரின் இந்த பொண்ணு 4 கிரேட்டஸ்ட் அசாசினேஷன் ஆர்கனைசேஷன்ல ஒன்னான ஃப்ளையிங் அசாசின் செக்ட் இருக்குல்ல, அந்த ஃப்ளையிங் அசாசின் செக்டோட ஹெட்டு, அந்த ஹெட்டோட ஒரே பேத்தி. இப்ப நம்ம கோச்சானுக்கு என்ன ஆக போகுது? நம்ம கோச்சானையும் இந்த பொண்ணு கொன்றுமா, இல்ல கோச்சானை உயிரோட விடுமா? ஒருவேளை கோச்சான் கொன்னுட்டா இப்ப நம்ம ஹீரோ கோச்சானையும் பழிவாங்க வேண்டியதா இருக்கும். ஆனா பழிவாங்குற நிலைமைக்கு போறானான்றது நமக்கு தெரியல. ஒரு பக்கம் ஃப்ளையிங் அசாசின் செக்ட், இன்னொரு பக்கம் ஃபீனிக்ஸ் பெவிலியன்ல இருந்து வந்திருக்கிற அந்த ரிஃப்ளெக்ஷன்ன்ற ஷாமான், இன்னொரு பக்கம் லேடி சியோக்கு, இன்னொரு பக்கம் செகண்ட் யங் மாஸ்டர். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போனா அவங்க கிராண்ட்பாவை கொன்ன அந்த ஒரு ஆளு. இதுல மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேற கத்துக்கணும். நம்ம ஹீரோவுக்கு தலைக்கு மேல பிரச்சனைகள் ஏறிக்கிட்டே போகுது. ஆனா அவனோட புத்திசாலித்தனம் மூலமா அவன் எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டே வரான். இப்ப எப்படி புத்திசாலித்தனமா யோசிச்சு இது எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க போறான்றத நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.